ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹில பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து மாதந்தோறும் ஒரு murugar கோயிலுக்கு போகிற நம்ம murugar ஆர்மியோட இந்த ஜூலை மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டு murugar கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தோம்னா ஆண்டார் குப்பம் பாலசுப்ரமணிய சுவாமி கோவில். தென் ரெண்டாவது வந்து அங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இருக்கிற சிறுவாபுரி murugar கோவில் போயிருந்தோம். ரெண்டு கோவிலையுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான தரிசனம், ஃபீலிங் பிளஸ்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ இந்த ஆண்டார்குப்பம் murugar கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னா வந்து இந்த கோவிலை வந்து மூன்று விதமாக வந்து murugar வந்து காட்சியளிப்பார். காலையில டைம்ல வந்து பாலகராகவும், மதியம் டைம்ல வந்து உச்சி வேலையில வந்து இளைஞராகவும், தென் இரவு மாலை அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வயோதிகராகவும் காட்சியளிக்கிறார். நாங்கள் போன டைம்ல வந்து எங்களுக்கு இளைஞராக வந்து தெரிஞ்சாரு. இந்த கோவிலை வந்து murugar வந்து இடுப்புல வந்து ரெண்டு கைகளை வந்து வச்சு காட்சியளிப்பாரு. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஸ்தல வரலாறுடைய தான் வருது. பிரம்மன் வந்து ஒரு முறை கைலாயம் போயிருக்கும் போது murugar வந்து நீங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்ப வந்து நான் தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் ஜீவராசிகளும் படைக்கிற பிரம்மன் அப்படின்ற அந்த பதிலை வந்து கர்வமா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காக murugar வந்து ஓம் அப்படின்னா என்னன்னு கேட்டபோது பிரம்மருக்கு வந்து தெரியல. தென் வந்து murugar வந்து பிரம்மரை வந்து சிறைப்பிடிச்சிருக்காரு. சிறைப்பிடிச்சு விடுதலை செய்யணும் செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து இந்த ஓமுக்கான விளக்கமும் வந்து தந்துட்டு இந்த கோவிலுக்கு வரவங்களுடைய தலையெழுத்தை நீங்க கண்டிப்பா நல்லபடியா மாத்தணும், அதனாலதான் இந்த தலையெழுத்தை மாற்றும் கோவில் அப்படின்றதுமே இந்த கோவிலுக்கு ஒரு இன்னொரு பேரும் வந்து இருக்கு. ஸோ அப்படின்ற அந்த ஒரு வாக்குறுதியை வாங்கி வந்து பிரம்மரை வந்து விடுதலை பண்ணியிருக்காரு murugar. So இந்த கோயிலுக்கு வந்தோம்னா எப்படிப்பட்ட நம்மளுடைய தலைவிதியா இருந்தாலும் அது நல்லபடியா மாற்றப்படும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. நம்பிக்கை அதானே எல்லாம். ஸோ நம்பிக்கையோட இந்த கோவிலுக்கு வந்து போகலாம். அதே மாதிரி இந்த கோவில வந்து பார்த்தோம்னா சிற்பங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கோவில் கோபுரங்கள் வந்து பார்த்தோம்னா கன்னியர்கள் அந்த மாதிரி வந்திருக்கு. தென் வந்து வள்ளலார், இன்னும் நிறைய சுவாமிகள் அவங்க எல்லாமே வந்து சிற சிற்பமா வந்து வடிச்சிருக்காங்க. கார்த்திகை பெண்களுமே வந்து இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா புதுமையான முறையில வந்து ரொம்ப அழகா இருக்கு, கண்கொள்ளா காட்சியா வந்து இருக்கு. அண்ட் then வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து ஸ்தல விருட்சம் இருக்கு. ரொம்ப கோவிலே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வந்து பார்த்தோம்னா சரக்கொன்றை மரம். இந்த கோவில் வந்து குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டுறாங்க. தென் வந்து உங்களுடைய பலதரப்பட்ட வேண்டுதலுமே இங்க வந்து மனசார வந்து வேண்டுங்க, கூடிய சீக்கிரமே நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தை நிச்சயமா வந்து இங்க இருக்கிற murugar வந்து மாத்துவாரு. அதே மாதிரி அங்கிருந்து அடுத்து வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயுமே ரொம்ப நல்ல தரிசனமா இருந்தது. நன்றி.